என் அன்பான பிள்ளையே, ஆம் நீயே, இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கிறவனே, உன் ஜெபங்கள் என் காதுகளில் விழுந்து கொண்டே இருக்கின்றன. நீ தினமும் கூப்பிடுகிறாய், கண்ணீரோடு கேட்கிறாய். ஏன் இன்னும் பதில் வரவில்லை, ஏன் தாமதம் என்று உன் இதயம் கேட்கிறது. நான் அதை கேட்கிறேன். நான் உன் வலியை உணர்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நான் தாமதப்படுத்தவில்லை. நான் சரியான நேரத்தில் செயல்படுகிறேன். கர்த்தரிடத்தில் காத்திருப்போர் புது பெலன் அடைவார்கள் என்று வாக்குத்தத்தம் செய்திருக்கிறேன். ஏசாயா நாற்பது முப்பத்து ஒன்று. என் நேரம் மனிதர்களின் நேரம் அல்ல. ஒரு நாள் என்னிடத்தில் ஆயிரம் வருடங்களைப் போலவும் ஆயிரம் வருடங்கள் ஒரு நாளைப் போலவும் இருக்கிறது. இரண்டாம் பேதுரு மூன்று எட்டு. நீ பார்க்கிற உலகத்தின் கடிகாரத்தால் என்னை அளக்க முயலாதே. ஏன் தாமதம் என்று கேட்கிறாயா? கேள், நான் உனக்காக சில காரணங்களை வைத்திருக்கிறேன். முதலாவதாக, உன் விசுவாசத்தை சோதிக்கிறேன். நீ என் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறாயா? அல்லது என் பதிலை பார்த்த பிறகுதான் நம்புவாயா? கானானிய பெண் என்னிடம் வந்தபோது நான் முதலில் பதில் கொடுக்காமல் இருந்தேன். அவள் விசுவாசத்தை சோதிக்க. ஆனால் அவள் விடாமல் கேட்டாள். ஆம் ஆண்டவரே, நாய்க்குட்டிகளும் உருண்டைகளை சாப்பிடும் என்றாள். அவள் விசுவாசம் பெரிது. உன் ஜெபத்தில் தொடர்ந்திரு, அது உன் விசுவாசத்தை வளர்க்கும். மத்தேயு பதினைந்து இருபத்து ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை, யாக்கோபு ஒன்று மூன்று. இரண்டாவதாக, உன் இதயத்தில் இருக்கும் பெருமையை உடைக்கிறேன். சில சமயம் நீ இப்போதே வேண்டும் என்று கேட்கிறாய். ஏனெனில் நீ உன் சொந்த பலத்தை நம்புகிறாய். ஆனால் நான் உன்னை என் மேல் முழுமையாக சார்ந்திருக்கச் செய்ய விரும்புகிறேன். இஸ்ரவேல் மக்களுக்கு வனாந்தரத்தில் உணவு கொடுக்கும் போது தினசரி மன்னா கொடுத்தேன். அவர்கள் என் மேல் சார்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக. உபாகமம் எட்டு மூன்று. தாமதம் உன்னை பணிவாக்கும். பணி உள்ளவர்களுக்கு நான் கிருபை தருகிறேன். யாக்கோபு நான்கு ஆறு. மூன்றாவதாக, உன் ஆசையை அதிகரிக்கிறேன். நீ ஒரு முறை கேட்டுவிட்டு விடாமல் இருக்கிறாயா? தொடர்ந்து ஜெபி. அந்த தொடர்ச்சியான ஜெபம் உன் இதயத்தை என்னிடம் இன்னும் நெருக்கமாக்கும். அநீதியுள்ள நியாயாதிபதியிடம் சென்ற விதவை தொடர்ந்து கேட்டாள். இறுதியில் அவள் பெற்றாள். நான் உன்னை அநீதியுள்ளவனாக்கவில்லை, ஆனால் உன் ஆசை என்னிடம் பெருகட்டும். லூக்கா பதினெட்டு ஒன்று முதல் எட்டு வரை. நான்காவதாக, நீ இன்னும் தயாராகவில்லை. நான் கொடுக்கும் ஆசீர்வாதம் உன்னை அழிக்காமல் இருக்க வேண்டும். இஸ்ரவேல் மக்களை வாக்குத்தத்த தேசத்திற்கு கொண்டு செல்லும் போது ஒரே வருடத்தில் எல்லா எதிரிகளையும் துரத்த மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாய் துரத்துவேன். நீங்கள் பெருகி தேசத்தை ஆக்கிரமிக்கும் வரை என்றேன். யாத்ராகமம் இருபத்து மூன்று இருபத்து ஒன்பது முதல் முப்பது வரை. நான் உன்னை பாதுகாக்கிறேன். என் நேரத்தில் கொடுக்கும்போது நீ அதை நன்றாக நிர்வகிப்பாய். ரோமர் எட்டு இருபத்தி எட்டில் சொன்னபடி எல்லாம் உனக்கு நன்மைக்கே செய்யப்படும். ஐந்தாவதாக, சில சமயம் உன் ஜெபத்தில் தவறான நோக்கங்கள் இருக்கலாம், அல்லது மன்னிக்கப்படாத பாவங்கள், அல்லது என் சித்தத்திற்கு ஒத்துப்போகாதது. ஆனால் நீ என்னிடம் வரும்போது உன் இதயத்தை ஆராய்ந்து சரியாக்கு. நான் காத்திருக்கிறேன், உன்னை மாற்ற விரும்புகிறேன். யாக்கோபு நான்கு மூன்று, சங்கீதம் அறுபத்து ஆறு பதினெட்டு. என் பிள்ளையே, தாமதம் என்பது இல்லை அல்ல, அது இன்னும் இல்லை அல்லது இன்னும் சிறந்தது வருகிறது. நான் உன்னை நேசிக்கிறேன். உன் நன்மைக்காகவே காத்திருக்கிறேன். பிலிப்பியர் ஒன்று ஆறு இல் சொன்னபடி உன்னில் ஆரம்பித்த நல்ல கிரியையை நான் முடிக்கிறேன். இப்போது உன் ஜெபத்தை தொடரு, விடாதே. என்னிடம் வா, உன் சுமையை என்மேல் போடு. நான் உன்னோடு இருக்கிறேன். என் நேரத்தில் பதில் வரும். அது அற்புதமாக இருக்கும். நம்பு, காத்திரு, ஜெபி. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஆமென்.